எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து horizon forbidden west.
These plants don't look like the ones in the sample bags.
இது ஒரு புது கேம், AAA கேம்னு சொல்லுவாங்க.
Focus helps you see what
இது வந்து ஆல்ரெடி ஆரிசன் ஜீரோ டான்னு ஒரு கேம் வந்தது, அதோட ரெண்டாவது பார்ட்டுன்னு சொல்லலாம். அந்த கேமோட இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது, விஷுவலாக வந்து ஸ்டன்னிங்காக இருக்குது. இப்போ இந்த கேமோட benchmarking video தான். ஃபுல் கேம் பிளேலாம் வந்து அடுத்தடுத்து போடுவேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது வந்து அப்ஸ்கேலிங் மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்ஸ் வந்து ஒரு 70 to 75 தான் வருது. இது வந்து நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது. என்ன இஷ்யூன்னு தெரியல ஆக்சுவலாக எனக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்டெலோட XeSS upscaling use பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து ஒரு 80 FPS வருது ஏவரேஜாக பார்த்தீங்கன்னா. இதே எல்லா கிராஃபிக்ஸும் வந்து ஹையில் இருக்குங்க, எல்லாமே மேக்ஸு ஃபுல்லாக மேக்ஸ் போட்டிருக்கேன். இப்போது இன்டெல்லேருந்து நம்ம வந்து AMDக்கு போகலாம். AMDயில் போனாலும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. சேம் 70 to 80 அந்த மாதிரி தான் வருது ஆவரேஜாக இதில் AMDயோட அப்ஸ்கேலிங்லேயும். ஆக்சுவலாக இந்த கேமில் நார்மலாக வந்து எப்படி இருக்கும்னா நேட்டிவாக வந்து FPS கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம அப்ஸ்கேலிங் மெத்தட்லாம் யூஸ் பண்ணி இது வந்து செயற்கையாக வந்து இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் இன்சர்ட் பண்ணும். அதனால் நம்ம FPS வந்து பூஸ்ட் ஆகும். ஆனால் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நான் FSRும் ட்ரை பண்ணேன், XeSSும் ட்ரை பண்ணேன், ரெண்டுமே ஒரு 70 to 80 தான் வருது ஆவரேஜாக. ஆனால் நேட்டிவ்ல எந்த அப்ஸ்கேலிங்குமே யூஸ் பண்ணலனாலே எனக்கு இந்த பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வருது. இது கொஞ்சம் எனக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா நார்மலாக இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. பாருங்கள், நான் எல்லா அப்ஸ்கேலிங்கையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள் நீங்களே, 90 FPSக்கு ஆவரேஜாக வருது. மோஸ்ட்லி 80 to 90 வருது FPS பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதனால் இந்த கேமில் பொறுத்த வரைக்கும் இந்த கேம் டெவலப்பர்ஸ் கொரில்லா கேம்ஸ் வந்து பயங்கரமாக டெவலப் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அப்ஸ்கேலிங்கே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா மேபி இது இனிஷியல் வெர்ஷன்ன்றதுனால அப்ஸ்கேலிங்கில் மேபி எதுவும் இஷ்யூ இருக்கான்னு தெரியல எனக்கு. ஆனால் நான் செக் பண்ண வரைக்கும் அப்ஸ்கேலிங்கே இல்லாமல் நேட்டிவே வந்து ரொம்பவே நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. அதனால் நான் இந்த கேமை பொறுத்த வரைக்கும் அப்ஸ்கேலிங்கே நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. பாருங்கள், ஒவ்வொரு ஏரியாலாம் வந்து 100 FPSே வருது ஈஸிலி, பார்த்துக்குங்க.
Gpu ஒரு 160 what use பண்ணுதுங்க ஆவரேஜாக. 160 வாட் ரொம்ப ரொம்ப அதிகம் கிடையாது, கொஞ்சம் பரவாயில்ல, கம்மி தான் என்ன கேட்டிங்கன்னா. மெமரியும் VRAM வந்து 8 GB use பண்ணுது. ஸோ மினிமம் என்ன கேட்டிங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் 6 GB graphics கார்டாக தான் இருக்கணும். 6 GB graphics கார்டுக்கெலாம் நீங்கள் கிராஃபிக்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், சேஞ்ச் பண்ணிக்கணும் இதை அக்காமடேட் பண்ணுறதுக்கு. ஆனால் உங்ககிட்ட ஒரு 8 GB graphics card இருந்ததுன்னா மோஸ்ட்லி எல்லாமே நல்லா விளாட்லாம் எனக்கு தெரிஞ்சு. சிபியூவும் ரொம்ப பவர்ஃபுல்லாக தேவையில்லை. ஒரு 4 gigahertz 4.2 இருந்தாலே போதும் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் வரும். RAM நான் வந்து 16 GB recommend பண்ணுவேங்க. 16 GB இருந்தால் தான் கொஞ்சம் நல்லது இது என்ன கேட்டிங்கன்னா. ஓகேங்க, இந்த பெஞ்ச் மார்க்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.